COOLIE படத்தோட story வந்து எனக்கு ஃபுல்லாகவே தெரியும் அப்படின்னு டிரெக்டர் கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எப்பரா கௌதம் வாசுதேவ் மேனனுக்கு இந்த கதை தெரியும் அப்படின்னு வந்து ரசிகர்களுக்கு ஒரு கேள்வியே இருக்கலாம். அந்த கேள்விக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து பதிலாக இருக்க போகுது. ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. managaram படத்தில் டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்களோட இணைஞ்சு sandruanbalagan அவர்கள் வந்து managaram படத்தோட thiraikathaivasanam வந்து எழுதியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ coolie படத்துலையும் அவரோட கூட்டணி வந்து இணைஞ்சிருக்கு. ஆல்ரெடி மாவீரன் படத்தில் இவர் வந்து திரைக்கதை வந்து எழுதியிருந்தாங்க. ஒவ்வொரு நாளுமே coolie படத்தோட அப்டேட்காக ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில டைரக்டர் கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள் coolie படத்தோட கதை வந்து எனக்கு தெரியும், எனக்கு மட்டும் இல்ல எட்டு முதல் பத்து பேர் வரைக்கும் coolie படத்தோட கதை வந்து தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எனக்கு
எப்பரான்னு பாத்தீங்கன்னா கோவிட் டைம்ல ஒரு சில டைரக்டர்கள் வந்து வீடியோ கால் அல்லது ஜூம் மீட் மூலமா வந்து சந்திச்சு பேசிக்குவாங்களாம். அதுக்கப்புறம் கோவிட் முடிஞ்சதுக்கு அப்புறம் டிரெக்டர்ஸ் வந்து ஒரு ஆபீஸ்ல வந்து பேசியிருக்காங்க. அப்போதைக்கு தன்னோட கதைகள் சம்பந்தமா வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்பதான் டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து coolie படத்தோட கதையை வந்து ஷேர் பண்ணாரு. டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பத்து படங்களோட வந்து நிறுத்திடக்கூடாது, இன்னும் வந்து அவர் நூறு படங்கள் வந்து டிரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டிரெக்டர் கௌதம் வாசுதேவன் மேனன் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க.
இன்னைக்கு
சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய். உங்கள் சிஜி.